துணை முதலமைச்சராக்குகிறேன், அதிமுகவில் இணையுங்கள் என ஆதவ் அர்ஜுனா அழைத்ததாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தவெகவின் தேர்தல் பரப்புரை மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்திடம் கிண்டலாக பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகியுள்ளது. அந்த காணொலியில் எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாதிரி தெரியவில்லை என ஒருமையில் சிரித்துக் கொண்டே பேசுகிறார்.
பிஜேபி அதிமுக தான் ஜெயிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவாங்க. அண்ணாமலையாச்சும் ஒரு பத்து பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு ப இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. இவன் எடப்பாடி நம்பி அவனு கூட்டணி வர மாதிரி தெரியல.
இந்நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் பேச்சு குறித்து நாதக தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அவர், புரணி பேசுவதற்கெல்லாம் நாங்கள் கருத்து சொல்ல முடியுமா என்று எதிர்கேள்வி எழுப்பினார். இதே ஆதவ் அர்ஜுனாதான் தன்னை அதிமுக கூட்டணிக்கு வாருங்கள் என்றார் என்றும், அவ்வாறு வந்தால் துணை முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்று கூறியதாகவும், அதற்கு என்ன செய்வது என சிரித்தபடியே பதிலளித்துவிட்டு சென்றார்.
சார், அண்ணாமலையாவது ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இருபது சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்காரு. ஆனால் எடப்பாடி நம்பி யாருமே கூட்டணி வைக்க வரல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவும் நம்ம தவெகவோட பொதுச் செயலாளர் ஆனந்தும் பேசியிருக்காங்க. அந்த அதை எப்படி பார்க்குறீங்க?
புரணி பேசுறதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியுமா என்ன? இதே ஆதவ் அர்ஜுனா தான் என்னை அதிமுக கூட்டணிக்கு வாங்கினாரு, துணை முதலமைச்சராகிறேன்னு. அதுக்கு என்ன பண்ணுறது?